இங்க இருக்க இந்த பைப் எல்லாம் எடுத்து மூணாவது மாடியில போட்டுடலாம். இப்போ பையெல்லாம் வரட்டும். இதை வாங்கிக்கோங்க. பழம் வாங்குங்க. அந்த கயிறு கொஞ்சம் வெயிட். கட் பண்ணி விடு. இந்த கட்டெல்லாம் இங்க இருக்கட்டும், அப்புறமா எடுத்துக்கலாம்.
ம்.
இது முருங்கை மரம். இதை நம்ம செடி மாதிரி ஒரு பொன்சாயிலேயே நம்ம சின்ன செடியா வச்சிருக்கோம். இந்த முருங்கை இலைன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, இதுல இரும்பு சத்து அதிகமா இருக்கு. இரும்பு சத்து இப்ப பற்றாக்குறைனாலதான் இன்னைக்கு பார்த்தா தைராய்டு ப்ராப்ளம் அதெல்லாம் வருது. இதை வந்து டெய்லி வந்து நம்ம வந்து இதை வந்து காய வச்சு பொடி பண்ணி அதை ஒரு கிளாஸ் தண்ணியில ஒரு ஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சு குடிச்சாலும் நமக்கு இரும்பு சத்து கிடைக்கும். இந்த முருங்கை இலையை மட்டும் பொன்சாயில வளர்த்து நமக்கு வேண்டிய கீரையா கூட நம்ம எடுத்து சாப்பிடலாம். இது கூட வந்து முட்டை போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். ஒரு சிலருக்கு பிடிக்காது, அதனால முட்டை போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். முருங்கை வந்து நம்ம உடம்புக்கு ஸ்கின்னையும் வந்து நல்லா அழகுபடுத்தும். அப்புறம் கண்ணுக்கு வேண்டிய விட்டமின்ஸ் இருக்கு, ஏ விட்டமின்ஸ் இருக்கு. அதனால வந்து நமக்கு தேவையான எல்லா விட்டமின்ஸும் இதுல இருக்கு. முருங்கைக்கீரை ஒவ்வொரு வீட்லயும் இருக்க வேண்டிய ஒரு ஒரு செடி. செடியாவும் மரமாவும் வச்சுக்கலாம். ஆனா இதுல ஒரே ஒரு ப்ராப்ளம் என்னன்னா கம்பளி பூச்சி வந்துரும். அதனால அதுக்கு வேண்டிய ஊட்டச்சத்து எல்லாமே வந்து அந்த கம்பளி பூச்சிக்கு தேவையானது இதுல இருக்கிறதுனால கம்பளி பூச்சி நம்ம பட்டர்ஃபிளை வந்து இதுல முட்டையிட்டு அதனுடைய இனப்பெருக்கத்தை யூஸ் பண்ணிக்கும். நம்ம இந்த காலத்திலேயே இருந்து நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணாம இதை மிஸ் பண்ணிடுறோம். வருங்காலத்துல நம்ம எல்லாரும் இதை எடுத்துக்கணும் என்றது என்னுடைய விருப்பம். அதனால நீங்களும் இதை சாப்பிட்டு நல்லா ஆரோக்கியமா வாழணும்னு சொல்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சின்னவங்க முதல் பெரியவங்க வரைக்கும் ஒரு 5 வயசுக்குள்ள இருக்கிற பசங்க சாப்பிட்டா கொஞ்சம் பேதி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணம் சொல்றாங்க. வயசானவங்களுக்கு பல்லு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் அந்த பிரச்சனை வரும். அதனால வந்து இந்த இலைய கொஞ்சம் பறிச்சு சூப்பு மாதிரி வச்சு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இழுத்து குடிச்சா கூட ஒரு கல் உப்பு போட்டுக்கிட்டா போதுமானது. கொஞ்சம் சீரகம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு அதை இழுத்து ஃபில்டர் பண்ணி குடிக்கலாம். அது உடலுக்கு நல்லது. அந்த குழந்தைகளுக்கு வேண்டிய ஆரோக்கியமாவும் கிடைக்கும் நமக்கு.